டிசம்பர் எட்டு ஞாயிற்றுக்கிழமை. காத்திருக்கிறவர்களின் ஜெபங்கள் கேட்கப்படும். கர்த்தாவே, காலையிலே என் சத்தத்தை கேட்டருளுவீர். காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன். சங்கீதம் ஐந்து மூன்று. கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து என்னை தூக்கி எடுத்து என் கால்களை கன்மலையின் மேல் நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தி நமது தேவனை துதிக்கும் புது பாட்டை அவர் என் வாயிலே கொடுத்தார். அநேகர் அதைக் கண்டு பயந்து கர்த்தரை நம்புவார்கள். சங்கீதம் நாற்பது ஒன்று முதல் மூன்று வரை என்று வேதத்தில் வாசிக்கிறோம். ஜெபத்திற்கு முன்பு ஆயத்தமாகி காத்திருக்க வேண்டியது அவசியம். ஜெபத்திற்கு பின்பு ஸ்தோத்தரித்து கர்த்தர் என்ன பேசுவாரோ என்று கேட்பதற்கு காத்திருக்க வேண்டியது அவசியம். பூமியிலே தேவனுடைய பிள்ளைகளுக்கு மிக இனிமையான ஆறுதலான மகிமையான நேரம் உண்டென்றால் அது அதிகாலை வேளையில் கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்து காத்திருக்கும் நேரம்தான். பரிசுத்தவான்கள் எல்லாரும் அதிகாலை வேளையில் எழுந்து கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருந்து தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டார்கள். அதற்காகவே ஆபிரகாம் அதிகாலை வேளையில் எழுந்து கொண்டார். ஆதியாகமம் பத்தொன்பது இருபத்தி ஏழு, ஆதியாகமம் இருபத்தி ஒன்று பதினான்கு, ஆதியாகமம் இருபத்தி இரண்டு மூன்று. யாக்கோபின் அனுபவமும் அதுதான். ஆதியாகமம் இருபத்தி எட்டு பதினெட்டு. மோசேயின் மேன்மைக்கு காரணமும் அதுதான். யாத்திராகமம் முப்பத்தி நான்கு நான்கு. அதிகாலை வேளையில் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நான் இஸ்ரவேலுக்கு பனியைப் போலிருப்பேன். அவன் லீலி புஷ்பத்தைப் போல மலருவான், லீபனோனைப் போல வேரூன்றி நிற்பான். ஓசியா பதினான்கு ஐந்து என்ற வாக்குத்தத்தம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என் தகப்பனார் அதிகாலை எழுந்து கர்த்தரை துதித்து பாடுகிறதை பார்த்திருக்கிறேன். விடியற்காலம் நான்கு மணி முதல் ஐந்து மணி வரை கர்த்தரை துதித்து பாடுவார். பின்பு வேதம் வாசிப்பார். பின்பு குடும்ப ஜெபம் நடத்த எங்களையெல்லாம் கூட்டி சேர்ப்பார். ஜான் வெஸ்லி என்ற பிரசித்தி பெற்ற போதகரின் தாயார் சூசன்னா வெஸ்லியை குறித்து கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவருடைய குடும்பமே பெரிய குடும்பம், ஏராளமான பிள்ளைகள். என்றாலும் ஜெபத்திலே கர்த்தருடைய பாதத்தில் காத்திருக்க நேரத்தை ஒதுக்கி அனைவரையும் பங்கேற்கச் செய்தார்கள். இதனால் அவருடைய பிள்ளைகள் எல்லாம் வல்லமையான ஊழியக்காரர்களாய் பிற்காலத்தில் பிரகாசித்தார்கள். கர்த்தர் பகலின் குளிர்ச்சியான வேளையிலே ஆதாமை சந்திக்க வந்தார். வேதம் சொல்கிறது, பகலின் குளிர்ச்சியான வேளையிலே தோட்டத்தில் உலாவுகிற தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள். அப்பொழுது ஆதாமும் அவன் மனைவியும் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதிக்கு விலகி தோட்டத்தின் விருட்சங்களுக்குள்ளே ஒளித்துக் கொண்டார்கள். ஆதியாகமம் மூன்று எட்டு. ஒரு நாளில் மிக குளிர்ச்சியான வேளை அதிகாலை மூன்று மணியிலிருந்து நான்கு மணி வரைதான் என்று விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். இந்த காலத்தில்தான் கர்த்தரும் ஆதாமை சந்திக்க வந்திருக்கக்கூடும் என்று வேத பண்டிதர்கள் வியாக்கியானம் தருகிறார்கள். தெய்வ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாள் அதிகாலை வேளையிலும் கர்த்தருடைய இன்பமான பாதப்படிக்கு ஓடி வந்து விடுங்கள். நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் களிகூர்ந்து மகிழும்படி காலையிலே எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும். சங்கீதம் தொன்னூறு பதினான்கு.